நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டோம். இந்த காய்க்கு சாம்பல் பூசணின்னு ஏன் பெயர் வந்துச்சுன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. மேலே தொட்டு பார்த்தோம்னா ஃபுல்லாக சாம்பல் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ஒட்டுதுன்னு பாருங்கள். மேலே கொஞ்சம் சொர சொரன்னு வேற இருக்குது, லைட்டாக முள் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கார்டன் வச்சதுனால தான் நமக்கு இது எல்லாமே புரிய வருது. கருப்பு கலர் கோலி குண்டு மாதிரி இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இதை வெட்டுறதுக்கு கூட மனசு வராது போல இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். இந்த சிறகவரை இப்போ இந்த மாதிரி கலரில் இருக்குது. இன்னொரு ரெண்டு மூணு நாள் போச்சுன்னா ஃபுல்லாக டார்க் கலர் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம கார்டனில் வித்தியாசமான காய்கறி ரகங்கள்லாம் வளர்க்குறோம். இன்றைக்கி நான் அறுவடை பண்ண போகிறேன். நம்ம கார்டனில் ஏற்கனவே தக்காளிகள் நிறைய காய்ச்சி அதை அறுவடை பண்ணி வீடியோ கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம தக்காளி அறுவடை பண்ண போகிறது கிடையாது. முதல்ல சாம்பல் பூசணி அறுவடை பண்ண போகிறோம். மேலே காய்ச்சி தொங்குது பார்த்தீங்களா? ஒரு காய் வந்து அந்த கம்பிக்கு வெளியே போயிடுச்சு. இன்னொரு காய் உள்ளே பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த காயை அறுவடை பண்ணிக்கலாம். அந்த கொடி வந்து இந்த குரோ பேக்கில் இருக்குது. பதினெட்டுக்கு பதினெட்டு குரோ பேக்கில் தக்காளியும் இருக்குது, அந்த கொடியுமே அதில் தான் இருக்குது. இப்போ இந்த காயை நான் அறுவடை பண்ணிட்டு காமிக்கிறேன், உயரமாக இருக்குங்கிறதுனால. இப்போ இந்த காயை நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டோம். இந்த காய்க்கு சாம்பல் பூசணின்னு ஏன் பெயர் வந்துச்சுன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. மேலே தொட்டு பார்த்தோம்னா ஃபுல்லாக சாம்பல் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு ஒட்டுதுன்னு பாருங்கள். மேலே கொஞ்சம் சொர சொரன்னு வேற இருக்குது, லைட்டாக முள் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கார்டன் வச்சதுனால தான் நமக்கு இது எல்லாமே புரிய வருது. அடுத்ததாக நம்ம கத்தரிக்காயில் பிளாக் பியூட்டிங்கிற ரகத்தை அறுவடை பண்ண போகிறோம். நான் இதை வேறு வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கேன். வளர்க்க ஆசைப்பட்டு பல தடவை ட்ரை பண்ணேன். இந்த தடவை தான் எனக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு. இந்த காய்களை பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. பறிக்கும்போது ரொம்ப ஈஸியாக தொட்ட உடனே வந்துடுது. கருப்பு கலர் கோலி குண்டு மாதிரி இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இதை வெட்டுறதுக்கு கூட மனசு வராது போல இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். அடுத்ததாக நம்ம பர்பிள் சிறகவரை அறுவடை பண்ணிக்கலாம். இதே தொட்டியில் தான் அதுவும் இருக்குது. இந்த தொட்டியில் நான் விதை முளைக்க போட்டேன். அப்புறமா மாற்றி நடவு பண்ணலை. அந்த நேரத்தில் சரியாக மண்கலவெல்லாம் இல்லைங்கிறதுனால இதிலேயே படர்ந்து இதிலேயே காய்ச்சிருச்சு. இதுவும் பறிக்கும்போது ஈஸியாக வந்துடுது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சிறகவரை இப்போ இந்த மாதிரி கலரில் இருக்குது. இன்னொரு ரெண்டு மூணு நாள் போச்சுன்னா ஃபுல்லாக டார்க் கலர் ஆயிரும். போன சீசனில் நம்ம கார்டனில் வளர்த்தோம். அதில் உள்ள விதைகள் எடுத்து தான் நான் இந்த சீசனில் இப்போ வளர்க்குறேன். இனிமேல் இதுலேயும் விதைகள் விட்டு நான் விதைகள் எடுத்து அடுத்த சீசனுக்கு வளர்ப்பேன். அடுத்ததாக நம்ம பச்சை கலர் காராமணி அறுவடை பண்ண போகிறோம். பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் இருக்குது. ஏற்கனவே நம்ம கார்டனில் சிவப்பு காராமணியும் நிறைய அறுவடை கொடுத்தது. இப்போ அதெல்லாம் காய்ச்சி ஓஞ்சி போயிடுச்சு. அதில் நிறைய விதைகளும் நான் விட்டுருக்கேன். இந்த பச்சை கலர் காராமணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அறுவடை பண்ணுறோம். எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். கொடி வகை செடிகளுக்கு எப்போவுமே கொஞ்சம் பெரிய குரோ பேக் எடுக்கணும். சத்தான உரங்களும் கொடுக்கணும். நம்ம கார்டனில் நான் எல்லா செடிகளுக்குமே புண்ணாக்கு கரைசல் தான் மாதத்துக்கு ரெண்டு தடவை கொடுக்கேன். அந்த சத்துக்கள் மூலமாக தான் காய்கறி செடிகள் இந்த அளவுக்கு திரட்சியான காய்கள் காய்க்குது.
பறிக்க பறிக்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு காய்களுமே அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், காய்கறி செடிகள்லாம் நல்லா வளர்ந்து இந்த மாதிரி அறுவடை கொடுக்கணுன்னா மண்கலவை நம்ம ஒரு பங்கு உரம், ஒரு பங்கு மண், ஒரு பங்கு கோகோபீட், அது கூடவே ஆற்று மண்ணாவது, ஆற்று மண் கிடைக்கலன்னா நைஸ் எம் சாண்டாவது சேர்த்துக்கிடணும். நாலுமே சம பங்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்படி எடுக்கிற மண் கலவையில் தான் எல்லா செடிகளுமே நல்லா வளருது. அதே மாதிரி தொட்டிக்கு போடுற ஹோல்ஸும் ரொம்ப முக்கியம். அடியில் வந்து நிறைய ஹோல்ஸும் போடணும். சம்மர் மாதிரி இந்த மாதிரி நேரங்களில் தண்ணியும் ரெண்டு வேளை ஊற்றணும். இப்போ இந்த அறுவடை நம்ம சாயந்தரம் தான் பண்ணுறோம். செடிகள் கொஞ்சம் வாட்டமாக தான் இருக்குது. நான் இனிமேல் ரெண்டு வேளை தண்ணி ஊற்றலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு வேளை தான் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். வெயில் நேரத்தில் ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றினா தான் இந்த மாதிரி அறு அறுவடை நல்லா இருக்கும். நம்ம ஏரியாவில் குரங்குகள் கூட்டம் கூட்டமாக வர்றதுனால இது வரைக்கும் காய்கறி செடிகள் வளர்க்க முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறமா கம்பி வலை மாதிரி அடிச்சுட்டு தான் கொஞ்ச நாளாக தான் காய்கறி செடிகள் வளர்க்குறோம். இதுக்கு முன்னாடிலாம் நான் வேறு சேனல்களில் அறுவடை பண்ணுற வீடியோக்களை தான் வச்சு பார்ப்பேன். எனக்கு அதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கு காய்கறி செடிகள் வளர்க்க முடியலையேன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ தான் அந்த ஆசைகள்லாம் நிறைவேறி இருக்குது. இந்த அறுவடைலாம் பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஏதோ கிராமத்தில் இருக்கிற மாதிரி மனசுக்கு ஃபீல் ஆகுது. அடுத்தது நம்ம பச்சை மிளகாய் அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம கார்டனில் மூணு ரகமான பச்சை மிளகாய்கள் வளர்க்குறோம். எல்லாமே நல்ல ருசியான ரகங்கள். இந்த பச்சை மிளகாய் சின்னதாக உருண்டையாக அந்த மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்ததாக நம்ம இன்னொரு ரகமான பச்சை மிளகாய் அறுவடை பண்ண போகிறோம். இது பார்க்குறதுக்கு கோன் ஷேப்பில் இருக்குது. ஒவ்வொரு பச்சை மிளகாவும் வாசனையிலையும் வித்தியாசப்படும், ருசியிலையும் வித்தியாசப்படும். இப்போ அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக நீளமான பச்சை மிளகாய் அறுவடை பண்ண போகிறோம். இந்த பச்சை மிளகாய் செடி ஒரு தக்காளி இருக்கிற குரோ பேக்கில் தான் இருக்குது. நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. இப்போ அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக நம்ம கார்டனில் இருக்கிற கருவேப்பிலையில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் நம்ம கருவேப்பிலை செடியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கருவேப்பிலை எடுக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம கார்டனில் கருவேப்பிலை நல்லா வளராது. இந்த முறை கருவேப்பிலை செடி நல்லா வளர்ந்துருக்கு. அடுத்ததாக நம்ம இன்றைக்கி சமையலுக்கு தேவையான தக்காளி மட்டும் ஒரு மூணு பறிச்சுக்கலாம். தக்காளி நம்ம கார்டனில் நிறைய காய்ச்சி கிடக்குது. இப்போ நம்ம மூணு மட்டும் எடுத்துக்கிடுவோம். இது தவிர நம்ம கார்டனில் கீரைகள், புதினா எல்லாமே அறுவடைக்கு தயாராக இருக்குது. அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் நம்ம அறுவடை பண்ணி காமிக்கலாம். இப்போ பாருங்கள், காய்கறிகளை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கார்டனிங் சம்மந்தமாக எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பதில் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.